கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலையில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன். ஆமென். இன்றைக்கு பலவிதமான பயங்கள் உங்கள் வாழ்க்கையில இருக்குமானால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள், அவர் நமக்கு துணை நிற்கிறார். கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறதுனால நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை, தைரியமாய் இருப்போம். ஆமென். நிச்சயமாய் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் துணை நின்று உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை காண பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, பயப்படாதிருங்கள், உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று எங்கள் வலக்கரத்தை பிடித்து சொன்னவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம். உடைய வார்த்தையை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் துணை நின்று அவர்களுடைய பயங்களை கர்த்தர் விலக்கி போடுங்க, தைரியத்தை கொடுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.